இப்போ நம்ம பார்க்குறது யார் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோரக்கர். இந்த கோரக்கரை பற்றியே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கோரக்கருங்கிறது யார்? இருக்கிற எல்லா சித்தர்லேயும் ஒரு சிறப்பான சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சித்தர். இந்த சித்தர் எப்படி பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிசயமான முறையில் பிறந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய அம்மா வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, அவங்க வீட்டு வாசல் வழியாக வந்து ஒரு சித்தர் வந்திருக்கிறாரு. அந்த சித்தரோட காலில் விழுந்து வணங்கிட்டு, சுவாமி எனக்கு வந்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த சித்தர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த சித்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, கொஞ்சம் திருநீர் எடுத்து அந்த அவங்க அம்மா கையில் கொடுத்து, ஏம்மா அந்த திருநீரை வந்து நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆம்பளை பையன் பிறக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்ட்டு அவங்களும் அதை நம்பி அந்த திருநீர் என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் அடுப்படியில் இருந்த சாம்பலை எடுத்து அதோடு சேர்ந்து கலக்கி பின்னாடி இருக்க குப்பையில் போய் கொட்டிட்டாங்க. அந்த சித்தர் சொன்னதை கேட்காம, சித்தர் சாப்பிட சொன்னார், இவங்க வந்து வெளியில் வீட்டுக்கு வெளியில் பின்னால் குப்பை மேட்டில் போய் கொட்டிட்டாங்க. இவங்களுக்கு குழந்தை பிறக்கலை. ஒரு 8-9 வருஷம் கழித்து மீண்டும் வந்து அந்த சித்தர் வந்து அதே வீட்டு வழியாக வந்து வந்திருக்கிறாங்க. வரும்போது அந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த அம்மாவை கூப்பிட்ருக்காங்க. அம்மான்னு கூப்பிட்ருக்கிறாரு. அந்த அம்மா வந்து வெளியில் வந்து பார்த்துக்காங்க. ஐயா சுவாமி, நீங்கள் எனக்கு திருநீர் கொடுத்தீங்க, ஆனால் நான் அதை யூஸ் பண்ணலை, உபயோகப்படுத்தலை, கீழே போட்டுட்டேன், எனக்கு வந்து குழந்த பிறக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா, இப்போ அதனால் ஒன்றும் இல்லை, இப்போ அந்த திருநீரை எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் குப்பையில் கலக்கி பின்னால் இருந்த குப்பையில் போட்டுட்டேன் அப்படின்னுக்காங்க. குப்பையில் போட்டிங்களா, அந்த குப்பை எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பின்னால் இருக்குங்க, வீட்டு பின்னால் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து வீட்டு பின்னாடி போய் பார்க்க போயிருக்காங்க. அந்த குப்பை வந்து 8-9 வருஷம் ஆயிடுச்சுங்க இல்லையா, அது ரொம்ப நாள் அந்த இடத்துல குப்பையாக சேர்ந்து ஒரு மாதிரி கும்மியாக ஒரு மாதிரி இருந்திருக்கு, புதர் மாதிரி. அப்போ போய் அந்த சித்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, கோரக்கா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. இந்த அம்மா என்னடா ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. உடனே என்ன அப்படின்னு சொல்லி கோரக்கர் வந்து அங்கேருந்து ஒரு சவுண்டு வந்திருக்கு. இந்த அம்மா அதிசயமாக பார்த்துருக்காங்க. உடனே அந்த சித்தர் சொல்லியிருக்காரு, இந்த குப்பை மேட்டை வந்து கிளறி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த குப்பை மேட்டை கிளறி பார்த்துருக்காங்க. அங்கே வந்து ஒரு 9 வயது சிறுவன் வந்து தவ கோலத்தில் வந்து இருந்திருக்கிறாப்புல. அந்த சிறுவர் தான் இந்த கோரக்கர் சித்தர். இந்த கோரக்கர் வந்து அப்படியே அவங்களுடைய லைஃப் வாழ்ந்து கொண்டே இருந்திருக்கிறாரு. பல ஆண்டு காலங்கள் வந்து வெள்ளியங்கிரி மலையிலே வந்து இவர் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து கழிச்சிருக்கிறாரு. அப்புறமா வந்து இவர் வந்து போகர், agastier இவங்களுடைய சீடனாக இருந்திருக்காரு. அவர் கோரக்கரோட குரு வந்து போகர், agastier, இவங்க 2 பேரும் குருவாக இருந்திருக்காங்க. இவங்க எப்படி இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா வந்து வெள்ளியங்கிரியில் இருந்ததுக்கு பிறகு வந்து இவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டார். இப்போ வந்து அந்த பாகிஸ்தான் பக்கம் அந்த போய் இருந்திருக்கிறாரு. திருப்பி மீண்டும் வந்து இங்கே வந்திருக்கிறாரு. இவருடைய ஜீவசமாதிகள், இவருடைய பேரில் வந்து நிறைய கோயில்கள் அது இதுன்னு சொல்லி நிறைய இடங்களில் வந்து இருக்குது. அதெல்லாம் இப்போ வந்து நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இவர் வந்து நம்ம போகரை மாதிரியேவும் நம்ம வானிலை ஆராய்ச்சிகள், இயற்கையில் என்னென்ன நடக்க போகுது இந்த அப்படின்னு கரெக்டான ஒரு கணிப்பு கணிச்சு ஒரு புத்தகமாக ஒரு இதாக வந்து ஓலையில் வந்து எழுதி வச்சுருந்துருக்கிறாரு கோரக்கர். இப்படியே வந்து இவருடைய லைஃப் வந்து போய்கிட்டு இருந்துருக்குது. அப்போ வந்து கோரக்கர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் வந்து எப்போ மனிதர்களுக்கு வந்து கடவுள் மீது வந்து நம்பிக்கை வந்து முழுவதுமாக குறைஞ்சிருச்சு, கடவுள் மீது வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது இந்த என்னுடைய ஆசான் குரு வந்து போகர் வந்து மீண்டும் வந்து இங்கே பிறப்பார் இந்த பூமியில் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அவருடைய நூலில் வந்து எழுதியிருக்காரு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.